தன்னை காப்பாற்றிக் கொள்ள பல்வேறு நிலைகளில் தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காகத்தான் இந்த கட்சியை ஆரம்பித்திருப்பதாகவே தெரிகிறது.
சந்தேகம்தான். ஏன்னு கேட்டிங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்கலாம், மாநாட்டுக்கு வரலாம், ஒரு மாநாட்டில் கும்பல் வரத்தை வச்சு அவங்களுக்கு 15% 20% இப்படியெல்லாம் சொல்லலாம். ஆனால் ஓட்டுங்கும்போது அந்த எலெக்ஷனுங்கிறது இன்றைய சூழ்நிலை எப்படி நடக்குதுங்கிறது ஒரு பணம், காசு, சாராயம் இப்படி ஆறாக ஓடுது.
இவர்கிட்ட பெரிய நடிப்பு திறன் இருக்கிறதா கூட சொல்ல முடியாது. சிவாஜி கணேசன் மாதிரி நடிக்க முடியுமா? மனோரமா மாதிரி நடிக்க முடியுமா? இவர் நடிப்பு திறனாவது ஏதாவது இருக்குதா? ஏதாவது ஒரு பாத்திரத்தை ஏற்றுக்கிட்டு நல்லா நடிச்சிருக்கிறாரா? அதுவும் இல்லை. திராவிட முன்னேற்றத்தின் முழு கட்டுப்பாட்டில் தான் இவர் தன்னுடைய கட்சியை ஆரம்பித்திருக்கிறார். அவர் சொல்லுவபடி இவர் ஆடுவார், அவர் சொல்லுவபடி செயல்படுவார். இதுதான் யதார்த்தம், இதுதான் உண்மை.
வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் விஜயோட அரசியல் நிலை எப்படி இருக்கும்? அவர் வந்து முதல்வர் ஆவார்னு சொல்கிறாங்க, அதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
Vijay என்பவர் ஒரு நடிகர். பொருளாதார பிரச்சனைகள்லாம் இல்லாமல், ஏழ்மை நிலையை பற்றி தெரியாமல், வறுமை நிலையை பற்றி தெரியாமல் வாழ்ந்து வருகின்ற ஒரு நபர். இவரெல்லாம் அரசியலில் வந்து அரசியல் தலைவராகி ஏழை மக்களுக்கு ஏதாவது செய்வார் என்று எதிர்பார்ப்பது அல்லது செய்வார் என்று அவரே சொல்லுவது, இவைகளெல்லாம் சரியான உண்மைக்கு புறமான, யதார்த்தத்துக்கு புறம்பான ஒன்று தான்.
2026 ஆட்சி அமைக்கிறாங்க, நான் ஆட்சி அமைப்பேன் அப்படின்னு சொல்கிறது அவங்களுடைய ஆசை. ஒரு ஒரு மனிதனுக்கும் கனவு காண்றதுக்கு உரிமை இருக்குது. கண்டிப்பாக அந்த கனவை வந்து இப்படி இருக்குமா அப்படி இருக்குமான்னு யோசிக்கிறதுக்கு உரிமை இருக்குது. ஆனால் அதுக்கு அடிப்படை தியாகம். இது வரைக்கும் ஏதாவது தியாகம் பண்ணியிருக்காருன்னா ஒன்றுமே இல்லை.
அது எல்லாரும் நினைக்கிறது தாங்க, சும்மா சொல்லுவாங்க, ஓட்டு போட மாட்டாங்க.
இல்லை, அவருக்கு தான் வந்து 15லேருந்து 25% ஓட்டு வங்கி இருக்குன்னு சொல்கிறாங்களே.
புதுசு. ஆமாங்க. இப்போ இந்த ஏரியா பக்கம் Vijay வராருன்னு சொன்னால் நான் கூட ஓடி பார்ப்பேன். மக்கள் எல்லாரும் ஓடி பார்ப்பாங்க. ஏன்னா ஒரு நடிகருங்கிற முறையில் எல்லாரும் பார்க்கணுங்கிற ஒரு ஆசை இருக்கும், போய் பார்ப்பாங்க, அவ்வளோதானே தவிர ஓட்டு போடுற இடத்துல பார்க்க போனோம்னா குறைஞ்சி போகும். இது ஏற்கனவே பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்ல நடைமுறையில். அது எம்ஜிஆரோட ஜெயலலிதாவோட முடிஞ்சு போச்சுங்க.
தன்னை காப்பாற்றிக் கொள்ள பல்வேறு நிலைகளில் தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காகத்தான் இந்த கட்சியை ஆரம்பித்திருப்பதாகவே தெரிகிறது. அவருக்கு நிறைய ரசிகர்கள் இருக்கிறார்கள். ரசிகர்கள்லாம் ஓட்டு போடுவாங்கன்னு எதிர்பார்ப்பது நம்முடைய முட்டாள்தனம். எம்ஜிஆர் நடிகர், ஆனால் அவர் கீழே வறுமையை பற்றி தெரியும், இல்லாமை பற்றி தெரியும், கஷ்டத்தை பற்றி தெரியும், துணி இல்லாததை பற்றி தெரியும், படுக்க இடம் இல்லாததை பற்றிலாம் அவர் தெரிந்த மனிதர். அவர் நடிகராக வந்தார், அந்த மக்களை பற்றி சிந்திச்சார், அவருக்கு பண்ணார். அதே போல் எல்லா நடிகரும் அரசியலில் வந்து எல்லாருக்கும் அரசியலில் வந்து பரிணாமிக்கிறது என்பது ஏதாவது அதில் முன்னேற முடியுங்கிறது நடைமுறைக்கு சாத்தியமில்லாத ஒன்று. இவர் முதல்வராவது என்பது இவருடைய கனவாக தான் இருக்க முடியும், நனவாக ஆகவே ஆகாது.
அவங்க அப்பா வந்து ஒரு சுதந்திர போராட்ட தியாகி இல்லை, அதை வச்சு ஓட்டு வாங்க முடியாது.
நிறைய இப்போ கார்கில் போர் அது இது நடந்தது, நிறைய பேர் நிறைய இழந்தாங்க, நிறைய பணத்தை கொடுத்தாங்க. இப்போ ஆந்திராவில் ஒரு டாக்டர் குடும்பமே சம்பாதிச்சு அன்னதானம் பண்ணிகிட்ருக்கு. எனக்கு தெரியும், என்னுடைய நண்பர் டாக்டர், கணவன் மனைவி ரெண்டு பேரும் டாக்டராக இருந்து வரவங்களுக்கு அன்னதானம் பண்ணிகிட்ருக்காங்க. அது மாதிரி ஏதாவது Vijay செஞ்சாரா?
ஆனால் அவர் வந்து உச்சக்கட்ட புகழில் திரைத்துறையில் இருக்கார். பல பல நூறு கோடி ரூபா சம்பாதிக்கிறவர். மக்களோட பொது சேவைக்காக தான் நான் இப்போ வந்து அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது குறித்து நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
இவர் மக்கள் தொண்டு செய்யறதுக்குண்டான மனநிலை வருவதற்கே வாய்ப்பில்லை. இது பூரா நாடகம். ஒரு பொது தொண்டு செய்ய வரவன் மக்கள் மத்தியில் கஷ்டப்பட்டு சிரமங்களை பட்டு பல்வேறு இல்லை வந்தவன் மட்டும்தான் தான் செய்ய முடியும். இவர் முழுக்க முழுக்க ஏர் கண்டிஷன் ரூமில் இருந்தவர், எல்லா வசதிகளோடும் எல்லா இதோடும் இருந்த வாழ்ந்த மனிதன். ஒரு சாதாரண இயல்பான மனிதனை பற்றி அவர் சிந்திக்கிறதற்கு வாய்ப்பில்லை. அப்படி நான் சிந்திக்கிறேன்னு சொல்வது மக்களை ஏமாற்றுவது தான். அது ஒரே இது.
சினிமாவை பார்த்து மக்கள் வந்து ஓட்டு போட்டது அது ஒரு காலம். இப்போ வந்து நடிகர்களுக்காக ஓட்டு போடுறது இனிமே கிடையாதுங்க. ஏன்னா அடிப்படையிலேயே அவங்கவுங்க ஒவ்வொரு கட்சியினரும் வந்து ஒவ்வொரு அடிப்படை கருத்து வச்சுருக்காங்க. அதை நிறைவேற்றுறதுக்கே இங்கே முடியல, அரசு எடுத்துக்கல.
Vijayன்னு பார்க்க போனால் இன்றைக்கி இந்த சினிமா பார்க்குறவங்களுக்கு தெரியும், கிராமத்தில் உள்ள குப்பாயி சுப்பாய்க்கெல்லாம் தெரியாது. அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே அரசியல் தலைவர் தெரியும் உங்களுக்கு, நான் அதை சொல்ல விரும்பலை. இவங்களை தெரியும், அந்த கட்சி இந்த கட்சின்னு தெரியும். இது புதுசாக ஒரு கட்சி ஏற்படுத்தினது. இது வந்து தன்னுடைய கோடிக்கணக்கான இன்றைக்கி உலகத்தில் விரல் விட்டு எனக்கூடிய பணக்காரரில் ஒருத்தர் அவர். அந்த பணத்தை செலவு பண்ண இது வழி அரசியல்.
இவர் கொஞ்சம் ஓட்டுகளை பிரிக்கலாம். இவர் ஓட்டை பிரிப்பதன் மூலமாக அது திமுகவுக்கு இழப்புன்னு சொன்னால் உடனே திமுகவில் சேர்த்துக்குவாங்க. திமுகவுக்கு இவர் ஓட்டு வராது, வேறு கட்சிக்கு போகணுன்னா இவர் விலக்கிவிடுவாங்க. அப்படித்தான் அவங்களுக்கு சாதகமான நிலைமையில் தான் இவர் முடிவெடுக்க சொல்லுவாங்க. திராவிட முன்னேற்றத்தின் முழு கட்டுப்பாட்டில் தான் இவர் தன்னுடைய கட்சியை ஆரம்பித்திருக்கிறார். அவர் சொல்லுவபடி இவர் ஆடுவார், அவர் சொல்லுவபடி செயல்படுவார். இதுதான் யதார்த்தம், இதுதான் உண்மை. திமுகவுடைய முழு கைகூலியாக அவர் செயல்படுவதற்காக இவர் உருவாக்கப்பட்டார். சீமானுகிட்ட இந்த இளைஞர்கள்லாம் போய்கிட்டு இருக்கிறாங்க நாம் தமிழர் கட்சிக்கு. இதை தடுக்கிறதுக்கு யார் இளைஞர்களை இப்போ தடுப்பான்னு சொன்னால் ஒரே ஆள் இந்த நாடக சினிமாவில் உள்ள இந்த கவர்ச்சி நடிகர் தான். இவருடைய பெரிய நடிப்பு திறன் இருக்கிறதா கூட சொல்ல முடியாது. சிவாஜி கணேசன் மாதிரி நடிக்க முடியுமா? மனோரமா மாதிரி நடிக்க முடியுமா? இவர் நடிப்பு திறனாவது ஏதாவது இருக்குதா? ஏதாவது ஒரு பாத்திரத்தை ஏற்றுக்கிட்டு நல்லா நடிச்சிருக்கிறாரா? அதுவும் இல்லை. நடிப்பு திறனும் இல்லாத ஒரு மனிதன்.
அது யாரும் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. Vijayயா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, சினிமா நடிகர்கள் வந்து இன்னும் ஆட்சிக்கு வர்றது கிடையாதுங்க.
ஆனால் அவர் வந்து உச்சக்கட்ட புகழில் திரைத்துறையில் இருக்கார். பல பல நூறு கோடி ரூபா சம்பாதிக்கிறவர். மக்களோட பொது சேவைக்காக தான் நான் இப்போ வந்து அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது குறித்து நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
இவர் மக்கள் தொண்டு செய்யறதுக்குண்டான மனநிலை வருவதற்கே வாய்ப்பில்லை. இது பூரா நாடகம். ஒரு பொது தொண்டு செய்ய வரவன் மக்கள் மத்தியில் கஷ்டப்பட்டு சிரமங்களை பட்டு பல்வேறு இல்லை வந்தவன் மட்டும்தான் தான் செய்ய முடியும். இவர் முழுக்க முழுக்க ஏர் கண்டிஷன் ரூமில் இருந்தவர், எல்லா வசதிகளோடும் எல்லா இதோடும் இருந்த வாழ்ந்த மனிதன். ஒரு சாதாரண இயல்பான மனிதனை பற்றி அவர் சிந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படி நான் சிந்திக்கிறேன்னு சொல்வது மக்களை ஏமாற்றுவது தான். அது ஒரே இது.
கோடிக்கணக்கான ரூபா சினி ஃபீல்டில் அவருக்கு பொருளுது, கையில் பேலன்ஸ் இருக்குது. இந்த கோடியை செலவு பண்ண முடியாமல் பிளாக் பண்ணியை ஒயிட் மணி ஆக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு அரசியல் கட்சியை ஏற்படுத்தி கணக்கு காட்டுறதுக்காக செய்கிற ஒரு நிறுவனம் தான் அவருடைய கட்சி. ஓட்டு போடுவாங்களான்னா அதெல்லாம் சந்தேகம்தான். ரசிகர்கள் மட்டும் ஓட்டு போட்டு யாரும் வர முடியாது, நடுநிலைமையாளர்கள் ஓட்டு போடணும். சந்தேகம்தான். ஏன்னு கேட்டிங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்கலாம், மாநாட்டுக்கு வரலாம், ஒரு மாநாட்டில் கும்பல் வரத்தை வச்சு அவங்களுக்கு 15% 20% இப்படியெல்லாம் சொல்லலாம். ஆனால் ஓட்டுங்கும்போது அந்த எலெக்ஷனுங்கிறது இன்றைய சூழ்நிலை எப்படி நடக்குதுங்கிறது ஒரு பணம், காசு, சாராயம் இப்படி ஆறாக ஓடுது.
நிறைய பணம் சம்பாதிக்கிறாரு. ஒரு படத்துக்கு 120 கோடி 130 கோடி சம்பாதிக்கிறாரு. அந்த பணத்தை செலவு பண்ணுறதுக்கு வழி தெரியல. அதுக்கு இதுக்கு அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாடுகளுக்கு ஒரு ஆளாக வேண்டியதாக இருக்குது. தான் ஒரு அரசியல் கட்சியை ஆரம்பிப்பதன் மூலமாக அந்த கட்டுப்பாடுகளிலிருந்து, அந்த மேற்பார்வையிலிருந்து, அந்த தாக்கத்திலிருந்து தன்னை தற்காத்து கொள்வதற்காக மட்டுமே ஒரு கட்சியை ஆரம்பித்தார்.
இது சும்மா இந்த ஓட்டு போடாத டிக்கெட்டுன்னு இருக்குதுங்க. இந்த விசில் அடித்தாங்க கொஞ்சம்னு சொல்லுவாங்கள்ல, சினிமாவை பார்த்துட்டு விசில் அடிக்கிறாங்கல்ல, அவன் ஓடி பார்ப்பாங்க. அவன் ஓடி அந்த கும்பலோட கும்பலாக போய் நிற்பான். ஆனால் ஓட்டு போடுறவன் அவன் ஓட்டு இல்லாதவன். அதை கணக்கு எடுத்துக்கிட்டு இவங்க 15லேருந்து 25 வரைக்கும் இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க.
அதுபோல ஒவ்வொரு கட்சியும் ஒரு தியாக அடிப்படையில் ஆட்சி அமைச்சிருக்காங்க. ஆனால் விஜயை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான ஒரு தியாகமும் செய்யலை. அந்த ஓட்டு போடுறவங்களே மனசை கரைச்சி ஓட்டு வாங்குகிற டெக்னிக்ஸ்லாம் நிறைய அரசியல்வாதிட்டு இருக்குது. இவரும் அந்த மாதிரி செய்யலாம். ஆனால் ஓட்டுன்னு பார்க்குறப்ப அவங்க ரசிகர்களை தவிர மீதி யாரும் ஓட்டு போடுறதுக்கான வாய்ப்புகள் எனக்கு தெரியல.